அம்பேத்கர் விடுதலை கழகம் நடத்தும் ஆர்ப்பாட்டம் நாள் பதினொன்று பூஜ்ஜியம் எட்டு இரண்டாயிரத்து இருபது திங்கட்கிழமை அன்று காலை பத்து மணி. இடம் அம்பேத்கர் சிலை, சென்னை செங்குன்றம். Hashtag justice for K V E N A J Sakthivel அவர்கள் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் இரா தாயுமானவன் அவர்கள் கண்டன உரை ஆற்றினார்.
கொட்டங்களை எட்டி உதைத்து எகிரி பாய்ந்த புரட்சி அது அம்பேத்கர் எனும் இந்திய தேசத்தின் பேரெழுச்சி. அடித்தால் திருப்பி என்று சொன்ன தலைவர்கள் மத்தியில் அடித்தாலும் படி என்று சொன்ன என் தலைவன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கை வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். இந்த தேசத்தில் காதலிப்பது குற்றமா என்ற தலைப்புக்கு நான் வருவதற்கு முன்னால் அம்பேத்கர் விடுதலை கழகம் எனும் ஒரு பெரிய இயக்கம் நெல்லை கவின் படுகொலையை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற அம்பேத்கர் விடுதலை இயக்கத்தின் விடுதலை கழகத்தின் தலைவர் அன்புக்குரிய சகோதரர் ஏ ஜே சக்திவேல் அவர்களே, வரவேற்புரை ஆற்றிருக்கின்ற ஏ ஜே எஸ் வீர பிரபாகரன் அவர்களே, கோ சீனிவாசன் அவர்களே, கழக செயலாளர் வீர தமிழன் அவர்களே, எம் சபீத் புருஷோத்தமன் அவர்களே, அரவிந்த் அவர்களே, இந்த இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஒரு எழுச்சியான உரைகளை ஆற்ற காத்திருக்கும், எனக்கு பின்னால் பல இடி முழக்கங்கள் முழங்க முழங்க காத்திருக்கும் என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் மதிப்புக்குரிய அண்ணன் ஏர்போர்ட் தா மூர்த்தி அவர்களை, இந்த கூட்டத்திற்கு கண்டன உரையாற்ற டி டி கே தலித் குடிமகன் தலைவர் அவர்களை, அன்புக்குரிய சகோதரர் கோலாடி எஸ் பாரதி அவர்களை, தலைவர் உழைப்பாளர் உழைப்பாளர் மக்கள் கட்சி வி ஏ ஜார்ஜ் அவர்களை, தலைவர் அருந்ததியர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பி கே ரங்கநாதன் அவர்களை, நிறுவன தலைவர் உலகத் தமிழர் பேரியக்கம் கரு சந்திரசேகரன் அவர்களை, புரட்சி பாரதத்தின் மாவட்ட பொருளாளர் அன்புக்குரிய சகோதரர் பி வி பி மதன் அவர்களை, திரைப்பட இயக்குனர் தயாரிப்பாளர் டி தாத்தமலை தீர்த்தமலை அவர்களை, திரு கோவா ஒன்றிய செயலாளர் புரட்சி பாரத கட்சியை சார்ந்த தோழர் அவர்களை, மற்றும் இங்கே வந்திருக்கின்ற ஜனநாயக புலிகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் அம்மா பெண்புலி சுமித்ரா சி அவர்களை, மாநில துணை பொதுச் செயலாளர் தம்பி நம்முடைய சாலமோன் அவர்களை, மாநில இளைஞரணி தலைவர் திரு உலகப்பேர் முருகன் அவர்களை, இந்த மாவட்டத்தின் பொருளாளர் மன்னிக்கவும் செயலாளர் திரு சூறாவளி சுந்தர் அவர்களை, அனைவரையும் வருக வருக என வரவேற்று என்னுடைய உரையை தொடங்குகின்றேன்.
என் அன்பார்ந்த தமிழ் சமூகமே, பறையர்களாய் பிறப்போம் என்று நாங்கள் என்ன கனவு கண்டா வந்தோம்? இல்ல நாடார்களா பிறப்போம், தேவர்களா பிறப்போம் என்று நீங்கள் என்ன வரவாங்கி வந்தீர்களா? சாதி என்று எப்போது தோன்றியது? ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சாதி இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சாதி என்பதே இல்லை. நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஆந்திராவிலிருந்து வந்த சிறுபான்மையினர் அந்த மன்னர்களும் விஜயநகர பேரரசுகளும் இங்கே வந்தபோது பிறகுதான் சாதி உதயமானது. தேவர் என்பதே சாதி இல்லை. தேவர் என்பது ஒரு பட்டம். குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் தேவருக்குள்ளே டிஸ்கிரிமினேஷன் இருக்கிறது. நாங்கள் வந்து மறவர்கள், நாங்கள் வந்து மறவர்கள், எங்களுக்கு வந்து பட்டியலின சமூகத்தில் இருக்கிற அந்த எல்லா மக்களுக்கும் கொடுக்கிற சலுகையை கொடுங்கள் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இந்த மண்ணை ஆண்ட கலைஞர் கருணாநிதி, தலித் மக்களின் சம்பந்தி என்று தன்னை பறைசாற்றிக் கொள்ளுகின்ற கலைஞர் கருணாநிதி அவர்களிடம் மனு கொடுத்திருக்கின்றது ஒரு மறவர் சங்கத்தின் சமூகத்தை சார்ந்த தலைவர்கள். இவையெல்லாம் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுகளில் சட்டமன்றத்திலே தன்னை பாப்பாத்தி என்று எதிர்த்து பேசிக்கொண்ட அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தொண்ணூத்தி ஒன்னில் ஆட்சிக்கு வந்த போது நாங்கள் கள்ளர்கள், நாங்கள் வந்து முக்குலத்தோர் என்று எங்களை அறிவிக்காதீர்கள் என்று மனு கொடுத்திருக்கிறார்கள். இந்த கேள்வியை அன்றைய முதல்வர் தொண்ணூறுகளில் ஆண்ட கலைஞர் கருணாநிதி அவர்களிடம் சொன்னபோது, இப்படி எங்களுக்கு மனு வந்திருக்கிறது, நாங்கள் எப்படி முக்குளம் என்று சொல்ல முடியும்? இன்றைக்கு நீதிமன்றத்தில் வழக்கு ஆர்டர், அந்த டிகிரி இருக்கு. என்ன இருக்கு? முக்குலத்தோர் சொல்லக்கூடாது சட்டம் இருக்கு. அது தெரியுமா? இந்த காவல்துறையில் பணியாற்றிய கவின்குமார் அவர்களின் தந்தையும் தாயும் காவல்துறையில் உதவி ஆய்வாளர்கள் என்ற அந்த கட்டத்தில் அந்த கேடரில் பணி செய்தவர்கள். சட்டம் தெரியும், சமூகம் தெரியும், இந்த சட்டத்திற்கு இந்த தண்டனை என்று தெரியும், தன் மகனுக்கு இவனை வெட்டி சாய்த்தால் என்ன நடக்கும் என்று எல்லாமே தெரியும். தெரிந்தும் தன் சாதி பெருமையை, தன் சாதி கௌரவத்தை இந்த மக்களுக்கு நாம் யார் என்று காட்ட வேண்டும், இந்த ஏரியாவில் நாங்கள் யார் தெரியுமா என்று தன்னுடைய சாதி பெருமையை காட்டி, சாதிக்கு கால் எடுத்தால் அது சதி. ஒரு சதியை தன் மகனின் மண்டைக்குள் புகுத்தி ஒரு உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்தி அவனை கொலைகாரன் என்ற பழி சுமத்தி ஒரு தாய் தன் மகனை ஈன்ற பொழுது சான்றோர் என உரை கேட்கின்ற தாயை தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் காவல்துறையில் கருப்பு ஆடுகளாய் இரண்டு ஆய்வாளர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் பேரளவில் டிஸ்மிஸ் என்று செய்யக்கூடிய சொல்லவில்லை, சஸ்பெண்ட் மட்டும் செய்திருக்கிறார். அதாவது இடைநீக்கம், நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ய வேண்டும், துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் விரைவில் வழக்கு தொடரப்படும். ஏன் யார் செய்தாலும் கொலைதான். இங்கே தமிழகத்திலே ஏறத்தாழ இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இருந்து இன்றைக்கு வரை அறுபத்தி நான்குக்கு மேல ஆணவ படுகொலை நடந்திருக்கிறது. சாதி ஆணவத்தால் நடந்த கொலை என்பதால் இது சாதி ஆணவ படுகொலை என்கின்றோம். இதை நாம் எப்படி கடந்து செல்ல முடியும்?
சொல்லுங்க, எப்படி கடந்து செல்ல முடியும்? ஒரு ஆண் பெண் காதல் என்பது ஒரு இயற்கை, ஒரு இயற்கையான அந்த அந்த உணர்வுகள் தோன்றும். பதினாறு வயது பதினொன்று ஆணோ பெண்ணோ காதல் வயப்படுவது என்பது இயல்பான ஒன்று விஷயம். இப்பொழுதுதான் ஐம்பது வயதில் கூட காதல் செய்து கொள்ளலாம் என்று சட்டம் சொல்லுகின்றது. உன் மனைவி இறந்து விட்டால், நீ இன்னொரு பெண்ணை நேசித்தால், உனக்கு உடன்பட்டால் நீ காதலித்து திருமணம் செய்து கொள் என்று சட்டமே சொல்லுகின்றது. சாதி நீ ஒருத்தர் சொல்றான் பாருங்க, அந்த அண்ணன் பேசினாப்ல நம்ம கோலாடி பாரதின்னா அரிநாடார் அரிநாடார் கதெல்லாம் நாங்க பெங்களூர் சைடுல நாங்க போய் பார்த்துக்கிறோம், எங்களுக்கு தான் தெரியும். ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் சீட்டிங் பண்ணி என்னுடைய கிளைண்ட ஏமாத்திட்டு போய் நான் தான் போய் பெங்களூர் சிறையில வைப்ரேட் மோடுல அந்த அந்த கண்காணிப்பாளர் ஒரு வெப் லிங்க் கொடுப்பாரு, அது மூலியமா தான் நம்ம பேச முடியும். ஏன்னா அந்த டைரக்ட் அந்த இது கிடையாது. ஏன்னா கொரோனா அந்த காலகட்டம், அது வேற தனி கதை அந்த ட்ராக்கு. அவர் சொல்லுகின்றார், நான் ஹரி என்றுதான் சொல்லுகின்றேன், நாடார் என்று கூட சொல்லவில்லை. ஏன் சொல்லவில்லை என்றால் நாடார் என்பது சாதி கிடையாது, நாடார் என்பது சாதி கிடையாது, நாடார் என்பது பட்டம், சாணார் என்பதுதான் சாதி. யாதவ் என்பது சாதி கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு கோணார் என்பது சாதி, யாதவ் என்பது பட்டம். ஆனா இது தமிழ்நாட்டில் எல்லாமே இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சி காலத்தில் தான் உருவானது. இதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கணும். ஏன் சொல்றேன்னா, சாதிக்கு கால் எடுத்தீங்க சதி நீங்க முடிச்சிட முடியாது, அதையும் கடந்து போக முடியாது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த மண்ணில் பல புரட்சியாளர்கள் உருவாகி இருக்கிறார்கள். அண்ணன் பூவையார், மாவீரன் பூவையார் மாதிரி ஒரு தலைவனை யாராவது பார்க்க முடியுமா? வார்த்தைக்கு கூட சொல்லுவாங்க, பூவையார் என்றால் புயலும் நிற்கும். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர் வழியில் வந்தவர், அதிரடி அரசியலுக்கு பேர் போனவர், சாதி பார்த்ததே கிடையாது. எந்த சமூகத்திற்கு பிரச்சனையானாலும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் களத்தில் நிற்பார். ஏன் என்று சொன்னால் அதனால்தான் அவருக்கு சமத்துவ தலைவர் என்ற பட்டம் வழங்கினார்கள் மக்கள். எத்தனையோ தலைவர்கள் இந்த மண்ணில் உருவானார்கள், எத்தனையோ தலைவர்கள் குடை சாஞ்சி போனார்கள் இந்த சமூகத்தில். ஆனால் அந்த ஆம்ஸ்ட்ராங் நிரந்தர மக்கள் மனிதர்களில் மக்கள் மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் கொடுப்பவர். அண்ணன் வந்து வாரி வாரி கொடுப்பார் காசு. யாரு போனாலும் எந்த கஷ்டம்னாலும் அவர் கொடுக்கும் தலைவர். இன்றைக்கு எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பாக இந்த மண்ணில் இருந்த தலைவர்கள் இன்றைக்கு இல்லை. ஏன் என்று சொன்னால் சாதி வெறியில் ஒரு பக்கம் சாதி வெறி, இன்னொரு பக்கம் அதிகார வெறி. இந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை என்பது ஒரு அரசியல் படுகொலை தான். இவற்றை யாராலும் மறுக்க முடியாது. மூடி வேண்டாம், நீங்க வேணால் மூடி மறைச்சிக்கலாம், முழு சோத்துக்கு சோத்துல முழு பூசணிக்காக மறைக்கலாம். ஆனா அது எல்லார் கண்ணுக்கும் தெரியும். இருந்தோம் யார் யாரும் பேச மாட்டேன்றாங்கன்னா ஆட்சி அதிகாரத்தில் வழக்க போட்டுருவாங்க, காவல்துறை பொய் வழக்கு போடும். இது தெரிஞ்ச கதை தானே. உலகம் முழுவதும் இருக்கிற போலீஸ் புத்தி ஒரே புத்தி தான். ஆட்சியாளர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் செய்வார்கள். காவல்துறைக்கு இந்த சுதந்திரமான அந்த தன்னுடைய அந்த மனநிலை என்பது இருக்காது. ஏனென்று சொன்னால் காக்கிக்குள்ளும் ஈரம் உண்டுதான். ஏன்னா எனக்கு தெரியாத போலீஸா இருக்க மாட்டாங்க சென்னையில. ஏன்னா எல்லா காவல் நிலையத்திலும் எல்லா ஆய்வாளருக்கும் எனக்கு தெரியும். நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த மண்ணில் சாதி வெறியம் என்பது தலைவிரித்தாடுகிறது. ஒரு பிள்ளைகளை வளர்க்கும் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை மண்ணில் பிறக்கையிலே அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே என்று சொன்னார்களே, அந்த அன்னை வளர்த்திருக்க வேண்டும். அந்த காவல்துறை உதவி ஆய்வாளராக இருந்த அந்த அம்மையார் அவர் நன்றாக தன் மகனுக்கு நல்லதை எடுத்து சொல்லியிருக்க வேண்டும். காதல் செய்வது குற்றம் என்றால் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. இங்க இருக்கின்ற எல்லா ஏன் இங்க இருக்கிற காவல்துறை உடைக்குள்ள யாருக்குமே காதலை சந்திக்காம வந்திருப்பாங்களா சொல்லுங்க? பதினாறு வயதான அந்த அந்த அன்பு என்பது ஒரு பெண் மீது அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் தோன்றுவது என்பது ஒரு இயல்பு தானே. இங்க இருக்கிற அத்தனை தலைவர்களும் காதலை சந்திக்காமல் இங்க யாரும் வந்திருக்க முடியாது. காதல் என்பது அது மெல்லிய உணர்வு. அதற்கு சாதி சாயம் பூசி சாதிய கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. காதல் என்பது இயல்பான ஒரு விஷயம். அதை நாம் அனைவரும் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இதற்கு சாதி சாயம் பூசினீர்களானால் சாதி வெறியாட்டம் இந்த தமிழகத்தில் இன்னும் எத்தனை உயிர்களை பலிகொடுக்கப் போகிறது என்று தெரியவில்லை. ஆட்சியாளர்கள் கடந்து செல்கிறார்கள், கண்மூடித்தனமாக இதை கடந்து செல்ல விடுங்கள் என்று தலைதெறிக்க ஓடுகின்றார்கள், ஓடி ஒளிகிறார்கள். முதல்வர் அவர்களே, காவல்துறை கண்வசம் பிடித்திருக்கும் முதல்வர் அவர்களே, நாங்கள் உங்களுக்கு கோரிக்கை விடுக்கின்றோம். நீங்கள் நிச்சயம் இந்த சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக நீங்கள் சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் அனைத்து தலைவர்களுக்கு சார்பாகவும் அனைத்து கட்சிகளின் சார்பாகவும் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். முதல்வர் அவர்களே, சிந்தியுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோட்டைக்கு செல்ல வேண்டுமா அல்லது வீட்டுக்கு செல்ல வேண்டுமா என்று முடிவு செய்து கொள்ளுங்கள். ஏன் என்று சொன்னால் இங்கே சாதிய கண்ணோட்டம் என்பது கரை புரண்டு ஓடி இருக்கிறது. எல்லோர் மனதிலும் அது ஒரு படிநிலை, அது ஒரு மனநிலை. சொத்துக்கே வழியில்லை என்றாலும் இந்த சாதியை கொண்டு அழகுழி அட்டிக்கொண்டு அழுகின்ற இந்த மக்கள் என்று திருந்துவார் என்று சட்டம் மூலம்தான் திருத்த முடியும். சட்டங்கள் எத்தனை இருந்தாலும் ஆள்வோம், அதை நடைமுறைப்படுத்துகின்ற அந்த மனநிலை ஆட்சியாளருக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் மீண்டும் ஒரே ஒரு முறை ஒரு சிறிய தகவலை சொல்லி விடைபெறுகின்றேன். எனக்கு பின்னால் பல தலைவர்கள், முக்கிய தலைவர்கள் வந்திருக்காங்க. மூர்த்தியார் வந்திருக்கிறார். அவர் உடனே நான் நேரம் ஒதுக்கி உடனே செல்கிறேன், மன்னித்து விடுங்கள். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்ற, இந்த மண்ணில் சாதி ஒழித்து மக்களுடைய என்று முழங்கக்கூடிய தலைவர்கள் உருவாகிவிட்டார்கள். அவர்கள் இனி யாரும் இங்க இருக்கின்ற தலைவர்கள் விலை போக மாட்டார்கள். எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் சரி, எந்த எந்த அமைச்சர்கள் வந்தாலும் சரி, ஒரு அமைச்சரை நீங்க யாருக்கு யாரு கேள்வி கேட்டா அவரு பதில் சொல்லாம இன்னொருத்தர் போய் பதில் சொல்ற காலமா இருக்கு. இதெல்லாம் நீங்க பார்த்துக்கோங்க, மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மீது எந்த கெட்ட பேர் இல்லை என்றாலும், ஆனால் அமைச்சர்கள் மீதும் திராவிட முன்னேற்ற கழகம் மீதும் கெட்ட பெயர் உருவாகி கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்த்து முடிவு செய்து கொள்ளுங்கள். இந்த வாய்ப்பை வழங்கிய அன்புக்குரிய தலைவர் ஏ ஜே சக்திவேல் அவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.